அப்புறம் நவசக்தியில் நவசக்தி ஜெயகாந்தன் ஆசிரியராக இருந்து நவசக்தின்னு சொல்லிட்டு ஒரு நாளேடு வந்தது. அப்போது ஒரு நாள் மதிய நேரத்தில் கீரா வந்து அங்கே வந்திருந்தார். ஜெயகாந்தனோட அப்படியே ஆஃபீஸ் விட்டு ஜெயகாந்தன் மழை ஜெயகாந்தன் மதிய நேரத்தில் வந்து ஜெயகாந்தன் வந்து நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு பார்ப்பார். ஏன்னா வீட்டிலேருந்து எல்லாம் மீன் மட்டன் சிக்கன்லாம் கொண்டு வருவேன். ஆனால் முதல்ல எழில்முத்து என்ன கொண்டு வந்திருக்கான்னு பாரு, அதுக்கப்புறம் சாப்பாடு ஹோட்டலில் அரேஞ்ச் பண்ணுன்னு சொல்லிட்டு ஆஃபீஸில் சொல்லிடுவார். அதே மாதிரி அன்றைக்கி நான் வந்து முயல் கறி இதெல்லாம் கொண்டு வந்து முயல் கறியெல்லாம் வீட்டில் ம முயல் பண்ண வச்சுருந்தேன், முயல் கறியெல்லாம் கொண்டு வந்தேன். அன்னைக்கு அப்போ ராஜநாராயணன் வந்தார். வந்து ஜெ ஜெயகாந்தன் ஆழ்வார்பேட்டை சபையில் வந்து உட்காந்து பேசிட்டு இருந்தோம். அப்போ ஏதோ ஒரு புத்தகத்துக்கு அணிந்துரைக்காக அவர் ஜெயகாந்தன் பார்க்க வந்திருக்காரு. அப்போ ஜெயகாந்தன் நான் ஜெ ஜெயகாந்தன் சொன்னார், நான் எழுதுவேன் ஜெகே அப்படின்ட்டு ஜெகே கிட்ட சொன்னேன். எப்படி நான் ஒரு டெஸ்ட் வைக்கிறியா, நீ அதை பாஸ் பண்ணிட்டா உன்னை எழுத வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ஒலியோட பட்ட மரம்னு சொல்லிட்டு ஒரு கவிதையை அவர் சொல்ல சொல்ல நான் எழுதினேன். நான் ரேட்டு பார்த்து பெஸ்ட் எழுதலாம் அப்படின்ட்டாரு. ஒரு புஸ்தகத்துக்கு தான் அணிந்துரை அவர் சொல்ல நான் எழுதினேன். அப்போ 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 அவருடைய பழக்கம். அதுக்கப்புறம் நல்லா மதிய நேரத்தில் ஜின்னும் முயல் கறியோட மத்தியானம் பொழுது கழிஞ்சது. அது மாதிரி ஜேகேவோட அவர் அதுக்கப்புறம் நான் பாண்டிச்சேரி போகும்போது அவர் வீட்டை ஒரு வீட்டை வரைக்கும் பார்ப்பேன். அவர் தங்கப்பா தங்கப்பாவோட அவர் வீட்டில் இருந்து அவர் கூட அவங்க ரெண்டு பேரும் பேசுறதை கேட்டுட்டு இருப்பேன். அப்படி தான் ஜெ கி ராஜநாராயண பழக்கம். அப்படி அவர் கதைகள்லாம் நிறைய படிப்பேன். படிக்கும்போது அவருடைய கதைகள் வந்து ஒரு மண் வாசனையோடு இருக்கும். அந்த கிராமத்து மண் வாசனை. இப்போ இவர் அறிவாளர் சொன்னார், சில சொற்கள்லாம் நமக்கு புரிய மாட்டேங்குதுன்ட்டு. அது மாதிரி எனக்கும் ரொம்ப நிறைய வார்த்தைகள் வந்து அவருடைய கையாளுகிற சொற்கள், அந்த கிராமத்து மொழி வழக்கு சொற்கள் அதெல்லாம் வந்து புரியாமல் இருக்கும். ஒரு தடவை நான் அவர்கிட்ட கேட்டேன், இதெல்லாம் வழக்கு சொல், நான் இதெல்லாம் ஒரு அகராதியாக பண்ணுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கீரா சொன்னார். அதே மாதிரி பின்னால் வழக்கு சொல் அகராதி ஜீவாவுக்கு பிறகு ஜீவா முதல் முதல்ல அந்த வழக்கு சொல் அகராதின்னு சொல்லிட்டு ஒன்று ஜீவா பண்ணார். அதுக்கப்புறம் பண்ணது வந்து கீரா தான் பண்ணார் வழக்கு சொற்கள். ஏன்னா கிராமத்தை பெரிய நிறைய மண்ணின் மண்ணின் வாசனையோடு கதை எழுத ஆரம்பித்த பெரு பெரும்பாலும் எழுத்தாருக்கு முன்னோடி கீரா. அது கீரா தான் சொல்லலாம். மண் வாசனையோடு அந்த எழுதக்கூடிய எழுத்தாளர்கள் வந்து முன்னோடி வந்து கீரா தான் சொல்லலாம். அவர் நாற்பது வயசுக்கு மேலே தான் வர்றார். அந்த நாற்பது வயசுல சரஸ்வதியில் அவர் எழுதியிருக்கார். அவர் ஜெயகாந்தன் அப்போ அந்த க முன்னுரை எழுதும்போது சொல்லுவார், நாங்கள் ரெண்டு நாங்கள் இருவரும் ஒரே ஜாதி, எங்கள் குடும்பம் தமிழ் குடும்பம், அவரும் நானும் ஏழாம் வகுப்பிலேயே படிப்பை நிறுத்திவிட்டு இந்த எழுது எழுதும் தொழில் எழுதுகோலை நாங்கள் கொஞ்சம் எழுதுகோலை ஏந்தி நாங்கள் புறப்பட்டவர்கள். கோகுல் கூகுள் கோகுல் சொல்லிட்டு ரஷ்ய எழுத்தாளர், அவருடைய கோட்டிலிருந்து எப்படி எழுத்தாளர்கள் டால்ஸ்டாய், மார்க்சிம் கார்கி எப்படி உருவாகினார்களோ, பாரதியின் முண்டாசிலிருந்து பிறந்தவர்கள் நாங்கள் சொல்லிட்டு அது ஒரு வார்த்தை ஒன்று எழுதியிருப்பார். அது மாதிரி பாரதியோட வெளிச்சங்கள், அவருடைய எழுத்துகள், வாசைகள் ரொம்ப விஷயம் விசேஷ விசேஷமான கதைகள். நான் ரொம்ப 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 நாளாக வந்து ஜெய இவர் கிராத் நாவல்லாம் படித்து ரொம்ப நாள் ஆகுது. அதை பற்றி எனக்கு என்ன சொல்ல நல்லா ஒரு புத்தகத்தை கையில் புத்தகமும் இல்லை, சுகுமாரன் தோழ சுகுமாரன் ஒரு புத்தகம் மனோராஜ்ய கதைகள்னு சொல்லிட்டு அது ஒரு குழந்தை இலக்கியம் தான் சொல்லலாம். அது ஒரு ஒரு ம கற்பனையில் வாழ்கிற உட்டோப்பியன் தாட்ஸில் வாழ்கிற மக்கள் எப்படி வந்து தங்கள் வாழ்க்கை வாழ்வியலை அப்படி கடத்தி கொண்டு போகிறாங்கன்றது தான் ஒரு கதை. அது அது ஒரு நாள் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஆறு ஏழு கதை. அதில் ஒரு முதல் கதை வந்து ஒருத்த முட்டை ஒன்று கிடைக்குது, கோழி முட்டை. சரி, அதை அக்கல்ல வச்சுன்னு பன்னெண்டு நாள் ஆனால் இருபத்தோரு நாள் ஆனால் அது பொரிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அக்கல்ல வச்சுன்னு அப்படியே போயின்னு இருக்கான். ஒரே கனவு அப்போ அப்படியே யோசிச்சுட்டே போகிறான் அவன். இந்த முட்டை வந்து பொரிச்சிச்சுன்னா கோழி கிடைக்கும், இந்த கோழியை வந்து நம்ம இன்னும் இன்னும் அதுக்கு நம்ம பிச்சை, அவன் பிச்சை எடுக்கிறது வாழ்கிறவன், அங்கங்கே கையேந்தி பிழைக்கிறவன். அந்த சோறு போட்டு வளர்ப்போம் நம்ம. அதில் நல்லா சேவலும் ஒன்று வாங்கியால் அதோட செஞ்சு நிறைய கோழிகள் வளர்ப்போம். கோழிகளை பெரிய பண்ணை வைப்போம், பண்ணையை வச்சு பெரிய முதலாளி ஆவோம் அப்படின்னு சொல்லிட்டு கற்பனை பண்ணிக்கின்னு போகிற முதலாளி ஆகிட்ட பிறகு அப்படின்னு சொல்லிட்டு மழை வந்துடுது. மழை வந்துட்டு ஒரு ஒரு ம மண்பாண்ட குயவன் வீட்டுக்கு போய் தஞ்சம் அடைகிறான். இங்கே நான் நைட்டு பொழுது இங்கே தங்கிக்கிறேன் நான் அப்படின்றான். சரின்னு சொல்லிட்டு அவர் இங்கே யார் நான் அவனுக்கு ஏகப்பட்ட குழந்தைகள், நான் கீழே இருக்கும் மச்சி ஒன்று மச்சியில் போய் நீ ஒன்று இடம் இருக்குது, ம மண்பானைலாம் அடுக்கி வச்சிருக்கு, அதில் ஒன்றா நீ படுத்துக்கன்னு சொல்லிட்டு அவனை இட்டுன்னு போய் காட்டுறான். எனக்கு இது போதுமானது அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிடுறான். அவன் மச்சியில் ஏறி தூங்க ஆரம்பிச்சான். திருப்பி மறுபடியும் தொடர்ந்து விட்ட கதையை வந்து அப்படியே தொடர்ந்து கனவு காண்றான். அப்படியே அவன் முட்டை விற்று பெரிய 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 பண்ணை முதலாளி ஆயிடுறான். நிறைய பேருக்கு வந்து காசை வந்து கொடுக்குறான். நிறைய பேர் வந்து அவங்ககிட்ட காசு வந்து தொழில் நடத்துறதுக்கு தொழில் தொழில் நடத்துறதுக்கு பயன் போகிறானுங்க. ஒரு சமயம் வந்து அவன் அவனோட ஏற்கனவே அவன் ஒருத்த ஒரு பணக்காரன் அந்த கிராமத்தில் இருப்பேன், அவன் வந்து இவங்ககிட்ட வந்து காசு கேட்கறது வந்து நிற்கிறான். அப்போ வந்து அவன் விரட்டி அடிச்சிருக்கான் இவனை. அந்த கோபத்துல நீ என்னடா நீ அந்த காலத்தில் நான் கேட்கும்போது என்ன நீ விரட்டி அடிச்சுன்னு சொல்லிட்டு அவன் எட்டி ஒரு உதைக்கிறான். போயிட்டு மண் பானையெல்லாம் விழுந்துடுது. என்ன சத்தம்னு சொல்லிட்டு அந்த மண்பானை வந்து வந்து மேலே வந்து பார்த்தா மண்பானைலாம் உடஞ்சிருக்கு. அப்புறம் அந்த கதையை சொல் கதையை அவன் புலம்புறான் அவன்கிட்ட, எப்போ முதல்ல வீட்டை விட்டு போன்னு சொல்லிட்டு அவன் துரத்துறான். இது மாதிரி ஒரு ஆறு ஏழு கதைகள் நிறைய. ஒரு மாடு அப்போ ஒரு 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 வீட்டு ஒரு புருஷனும் பொண்டாட்டியும் ஒரு பா ஒரே அவங்க ரொம்ப கஷ்டத்தில் ஜீவிக்கிறவங்க, கூழு கஞ்சி தான் அவங்களுடைய சாப்பாடு. சரி ஒரு மாடு வாங்கி வளர்க்கலாமேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு மாடு வாங்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிங்க பேசிக்கலாம். அப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. மாடு வாங்கினா நிறைய பால் வரும், பால் கறந்து நம்ம எல்லா ஊருக்கெல்லாம் எல்லாருக்கும் கொடுக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ச ரொம்ப அப்போ வந்து பொண்டாட்டியார் சொல்கிறா, இந்த மாடு வேணா நம்ம அண்ணன் அண்ணனுக்கு நிறைய குழந்தைகள் இருக்கு, அவனுக்கு கொஞ்சம் பால் கொடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு பால் கொஞ்சம் கொடுத்தா கொடுக்கலாம் அப்படின்றான். புருஷனுக்கு கோவம் வந்தது, ஏடி நாம மாடு வளர்க்குறோம், நாம அதை மேய்க்கிறோம், நாம அதுக்கு புல்லு போடுறோம், உங்கள் மச்சன் உங்கள் அண்ணனுக்கு பாலை கொண்டு போய் கொடுப்பே நீ அப்படின்னு சொல்லிட்டு விவாதம் நடக்குது. விவாதம் நடக்குதுல வந்து அவன் இப்போ பொண்டாட்டியை போட்டு அடிச்சிடறான். அவன் கோச்சின்னு அவன் வீட்டுக்கு போயிடுறான். அண்ணங்காரங்கிட்ட போய் சொல்கிறான் மாதிரி, நான் என்ன மாதிரி பண்ணிட்டான் அவன் அப்படின்ட்டு. அவனுக்கு அவ்வளோ கொழுப்பா பாரு, நான் பாரு அவனை பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அவன் போகிறான். ஒரு இடத்துல வந்து இந்த க கூழ் இந்த வைக்கோல் அதெல்லாம் சேகரிச்சுன்னு அப்படி போயின்னு இருக்கான். எதிர்க்க அவன் மச்சாங்காரன் வரான். டேய் இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த தூக்கி கொடு அப்படின்வான். நான் என்ன தூக்கி கொடுக்குறது, நீ தூக்க வேண்டியதானே அப்படின்னா, ஏய் மாடு மாடு வச்சுட்டு பால் கொடுக்கறதுக்கு இட்டு சண்டை போட்டேன், இதை தூக்கிறதுக்கு உனக்கு நோவுதான்னு சொல்லிட்டு பலா பலான்னு கொடு கொடு ரெண்டு அவனுக்கு கொடுத்து மச்சாங்காரனுக்கு கொடுத்து அவனை வந்து அவனுக்கு தண்டனை கொடுக்குற மாதிரி கதை. இது மாதிரி ஒவ்வொரு இது வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் கற்பனை ராஜ்யத்தில் வாழ்ந்து நீங்கள் எப்படி விழுறீங்க அப்படின்னு குழந்தைகளுக்கு ஒரு குழந்தைகள் சொல்கிற மாதிரி நல்ல கதை, அருமையான கதைகள் ஒரு பன்னெண்டு கதைகள் அருமையாக இருக்கார். அவருடைய ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னா, ஒரு கதையை ஒரு நையாண்டி, கிண்டல், கேலி, அது வந்து இந்த கோபால கிராமத்தில் கூட அது நிறையா அது மாதிரி இதெல்லாம் இதெல்லாம் இருக்கும். அது மாதிரி அதில் ஒரு சுவாரஸ்யம். அப்புறம் அதில் வந்து அந்த கிராமத்து வழக்கில் இருக்கிற பாலியல் சீண்டல்கள் இதெல்லாம் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக. அவர் நம்மோட வாழ்ந்திருக்காரு, நம்மோட பயணித்திருக்காரு என்று போது சந்திக்கும் போது அவர் நம்ம சந்தித்த அனுபவங்கள் போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி தருகிறது. இந்த வாய்ப்பினை தந்ததற்கு நன்றி, வணக்கம்.